விஜய் ஆஃபீஸ் ரூமில் இருக்காரு. அங்கே அந்த காவேரியை கூப்பிடுறாரு. காவேரியும் வராங்க. வந்தவொடனே சொல்கிறாரு, உனக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை, பாட்டி வந்து தாத்தாக்கு உடம்பு சரியில்லாதப்போ அனாதை ஆசிரமத்துக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் சாப்பாடு போடுறேன்னு வேண்டியிருக்காங்க. அதனால் நான் வந்துட்டு எல்லா பொருளும் தரேன், நீ கொண்டு போய் கொடுத்துரு. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் பணமும் கொடுக்குறேன், அதையும் அங்கே கொடுத்துட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தேவையான மளிகை சாமான் எல்லா பொருளும் எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் பணமும் கொடுக்குறாங்க. அங்கே எல்லாமே கொண்டு போய் மளிகை சாமான் எல்லாமே அடுக்குறாங்க. அடுக்கிற அதே ஆசிரமத்தில் நிவேதா இருக்கிறாங்க. இருக்கும்போது அந்த அப்பளக்கட்டை அவங்க பக்கத்தில் வைக்கிறாங்க. அந்த அப்பளக்கட்டை அப்படியே எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா விஜயோட ஸ்டில் இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த பேப்பரும் எடுத்து பார்க்குறாங்க. அதுலேயும் அதே ஸ்டில் இருக்குது. ரெண்டுத்தையும் பார்த்து ஒரு மாதிரி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ காவேரி எல்லாருக்குமே தேவையான சாப்பாடு எல்லாமே போட்டுட்ருக்காங்க. போட்டுட்டு அப்படியே வராங்க அந்த ரூம் பக்கமாங்க. அப்போ நிவேதாவை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே போகிறாங்க அமைதியாக, எதுவுமே பேசவே இல்லை. வீட்டுக்கு வராங்க. வந்தவொடனே கேட்குறாரு விஜய், என்ன எல்லாமே கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ எல்லாமே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டோடனே அங்கே காவேரியும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எழுந்து போயிடுறாங்க. அப்போ விஜய் கிட்ட சொல்கிறாங்க, இல்லை இப்படி ஒரு பொண்ணு கிடைக்க கண்டிப்பாக போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. காவேரி ரொம்ப தங்கமான பொண்ணு, தாத்தாவை எப்படி கஷ்டப்பட்டு காப்பாற்றினா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே விஜய் கவனிச்சிட்டு இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை. ஆனால் அப்பையும் நிவேதாவோட ஃபோட்டோவை அப்படியே எடுத்து பார்க்குறாரு ஃபோனில். பார்த்தோன்னே மனசுக்குள்ளே யோசிக்கிறாரு, இல்லை எல்லாருக்குமே காவேரியை பிடிக்குது, ஆனால் இப்போ வரைக்குமே என்னால் அந்த நிவேதாவை மறக்கவே முடியல, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நிவேதா ஃபோட்டோவை எடுத்து பார்த்து அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. ஆசிரமத்தில் நிவேதா அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. விஜயோட எல்லா ஃபோட்டோவும் எடுத்து பார்க்குறாங்க. அந்த அப்பளக்கட்டை ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்டே இருக்காங்க. பேப்பரையும் பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்த உடனே நடந்த ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. அப்படியே அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜயே பார்க்குறாங்க.